அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு உயிர் சுமை. கதையாசிரியர் நெய்வேலி பாரதிக்குமார். கதைப்பதிவு மார்ச் அஞ்சு இரண்டாயிரத்தி பதிமூன்று. சந்துருக்கு வீடு திரும்புவதை நினைத்தாலே வயிற்றிலிருந்து ஒரு அக்னி சுழல் எழும்பி தொண்டையை முழுக்க வியாபித்தது போல் துக்கம் நிரம்பியது. அவனை அறியாமல் விழிகளில் பொங்கிய நீர் பிரிந்து புரண்டது. வசிப்பிடம்தான் எல்லோருக்கும் இளைப்பாறல். ஆனால் ஒரு சில சமயம் வீடற்று இருப்பதும் ஒரு சௌகரியம் என்று தோன்றியது. பற்றற்று இருப்பது பேரானந்தம் என்கிற ஞானமெல்லாம் துயரம் சூழ்ந்து அழுதுகையில் தோன்றாமல் இருக்கிற மனிதர் எவரும் இல்லை. மணி தன் இறுதி நிமிடங்களை சிரமப்பட்டு நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதன் தீனமான குறைப்பொலி இல்லாத வீடு அமானுஷ்யமாக இருக்கிறது இப்போதெல்லாம். எத்தனை மெலிதாக வண்டியின் சத்தத்தை குறைத்து கொண்டு சென்றாலும் சற்றென்று தான் படுத்திருந்த இடத்திலிருந்து தலையை தூக்கி காதுகள் விரைக்க வாசல் பக்கம் திரும்பி குரைக்கும் அதன் கம்பீரமான அழகு எல்லா கவலையும் கன நேரத்தில் துரத்திவிடும். செருப்பொலியின் ஏதேனும் ஒரு சுரத்தை கண்டு தரம் பிரித்து தன் பிரியமானவர்களை எளிதாக இனம் காணும் அதன் வாலாட்டல் கலப்பற்ற நேச்சரத்தின் அடையாளம். மனிதர்களின் ஆதிக்க மனோபாவத்தின் வடிகாலாய் இருப்பதால் தான் நாயை செல்லப்பிராணியாக்கி வளர்க்கிறார்கள் என்பான் கிருஷ்ணா வருந்தோறும். தனக்கு கீழே ஏதோ ஒரு ஜீவன் வாலாட்டியபடி குலைந்து நக்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பை நாயை தான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்பது அவன் வாதம். எல்லாவற்றையும் தர்க்க தராசில் ஏற்றி எடை போட்டபடி இருக்க முடியாது. கிருஷ்ணாவின் காரண அறிவு எல்லாவற்றிலும் விழித்து கொண்டு தன் இருப்பை நிலைநிறுத்தியபடியே இருக்கிறது. சந்துருவின் தரப்பில் அதற்கு வேறு அர்த்தம் உண்டு. சதா அன்பை யாசிக்கும் மனிதனுக்கு சலிப்பின்றி நாயை தவிர வேறு எது அன்பையும் அப்படி வஞ்சனையின்றி தர முடியும். செல்வ விநாயகர் ஆலயத்தின் பிரகாரம் தன் என்று காற்றை வாரி அவன் முகத்தை வருடி ஆறுதல் சொன்னது. ஒரு நாள் எப்படியும் இழக்கப் போகிறோம் என்று தெரிந்துதானே எல்லாவற்றையும் பெறுகிறோம். சில நொடிகள் கழித்து சலனமற்ற மௌனத்தில் காற்று அசையாமல் அதை மெய்ப்பித்தது. யாருக்கு நாய்களையும் குருவிகளையும் கிளிகளையும் பரிசளிக்காதீர்கள் என்று இப்போதெல்லாம் எல்லாரிடம் சிபாரிசு செய்கிறான் சந்துரு. மணியை விளையாட்டாக ஏழு வருடங்களுக்கு முன் பரிசளித்து சென்ற சந்தானத்தை எல்லோரும் இப்போதும் திட்டித்திருக்கிறார்கள். ஆனால் அவன் அதை இங்கு விட்டு சென்றபோது எல்லோருக்கும் ஒரு புது உலகம் தங்களுக்குள் தோன்றியது போல் இருப்பதை மறந்து விட்டார்கள். பொமேரியன் கிராஸில் பிறந்த மணி பழுப்பு கலந்த வெள்ளை நிறத்தில் புசு புசுவென்று விரல் விட்டு அளக்கையில் விளைந்த நெற்பயிரை வருடுவது போல் இருக்கும். அதன் உட்செவி புதிதாக பூத்த சிவத்த ரோஜா போல் சூரிய ஒளி படும்போதும் தகதகக்கும். எந்த மின்சக்தியும் இல்லாமல் ஒளிரும் அதன் கண்களை உற்று பார்க்கும் எவரும் அதனிடம் மயங்காமல் இருக்க முடியாது. புதிதாக பிறந்த குழந்தையை கீழே இறக்க மனம் இல்லாமல் ஆளாளுக்கு தூக்கி அதன் பிஞ்சு கழுத்தில் முகம் கொஞ்சுவோர் அதுபோல அதை கடந்து செல்பவர்கள் ஒரு முறையேனும் இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட என்று அதன் சாதாரண தலையாட்டலுக்கெல்லாம் அர்த்தம் கற்பித்து அதனை மடியில் ஏற்றுவார்கள். சின்ன சின்ன பிணப்புகள், மனித உறவுகள் மீதான அதிருப்திகள் என்று கலைந்திழந்த கிடந்த வீட்டை மணியின் வருகைதான் ரம்யமாக்கியது.
சரியான சமயத்தில் கொடுத்தான் சந்தானம் என்று அவ்வப்போது நினைத்துக் கொள்வான் சந்துரு. அன்பின் அடையாளமாகத்தான் அதனை தந்தான் சந்தானம். வயோதிகத்தாலும் நோயாலும் அவதிப்படும் மணி இப்பொழுது கூடுதல் சுமையாக தெரிந்தது வீட்டில் சிலருக்கு. அவர்கள் எல்லாம் சந்தானத்தை புரட்டி எடுத்தார்கள். தங்கள் வார்த்தைகளில் இலவுவாக வளையும் என்பதால் நாக்குதான் எப்படியெல்லாம் புரட்டி பேசிவிடுகிறது. வெத்திலை பாட்டி தான் கரித்து கொண்டிருந்தாள் சந்தானத்தை. யாரையாவது திட்டியபடி குறை சொன்னபடி இருந்தால்தான் பாட்டிக்கு பொழுது நகரும். தாத்தா வழி உறவில் எப்போதோ ஆதரவில்லை என்று தாத்தா காலத்தில் வந்து ஒட்டி கொண்டவள் இப்பொழுது கொட்டி கொண்டிருக்கிறாள். மணி வருவதற்கு முன் வீட்டு பெண் பிள்ளைகள், மணி வந்த பிறகு மணி இப்பொழுது சந்தானம். பாட்டி மீது இப்போதெல்லாம் கோபம் வரவில்லை, பாவமாக இருந்தது. அன்பை உணராத, அன்பை அனுபவிக்க தெரியாத மனிதர்கள் துரதிருஷ்டசாலிகள் தானே. அந்த குமார் பைய கேட்டுக்கிட்டு கிடக்கான். அப்பவே கொடுத்து தொலைச்சிருக்கலாம். இப்ப வாந்தி எடுத்துக்கிட்டு சீக்கா கிடக்கும், எப்ப ஒளியுமோ தெரியல என்று புலம்பிக் கொண்டிருக்கும் வெத்தலை பாட்டிக்கு இரண்டு வருடங்களுக்கு முன் கால் அடிபட்டு நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். எல்லாம் பெட்டில்தான். ஜீவ காரண்யத்துக்கும் தாய்மைக்கும் பல சமயங்கள் பொருள் புரியாமல் போய்விடுகிறது. என்றாலும் மணிக்கு பாட்டி மேல் துவேசம் எதுவும் இல்லை. பதிலுக்கு குறைக்காது. ஆனால் தோட்டக்கார முருகனை கண்டால் எப்பொழுது பார்த்தாலும் குறைக்கும். சஞ்சீவிதான் அதற்கு விளக்கம் சொன்னான். சில மனிதர்கள் வாசம் நாய்களுக்கு பிடிக்கும். அவர்களோடு சற்றென்று எளிதாக ஒட்டிக்கொள்ளும். சந்துருவுக்கு பல இடங்களில் அதே அனுபவம்தான். எந்த ஜாதி நாயாலும் சந்துருவிடம் மிக சுலபத்தில் சிநேகமாக பழகிவிடும். சில மனிதர்களின் வாசம் நாய்க்கு பிடிக்காது. அவர்களை கண்டால் சதா குரைக்கும் என்பான் சஞ்சீவி. மனிதர்களின் நல்ல எண்ணங்கள் தான் அவனை சுற்றி வாசனையாகவும் ஒளியாகவும் சுழல்கிறது என்பது சஞ்சீவியின் உபரி தகவல். நாய்க்கு மனிதர்களின் வாசம் பிடிக்கிறதோ இல்லையோ, சந்துருவுக்கு நாய்களின் வாசம் என்றால் ரொம்ப இஷ்டம். அதன் நெற்றியை, தாவாங்கட்டையை, கழுத்து பகுதியை, முதுகையும் வருட வருட அதன் மென்மையும் வாசமும் அலாதி சுகம். அந்த சுகத்தை முழுமையாக உணர நாயை குளிப்பாட்டி பாருங்களேன். அதன் மீது பரவிய நீர்த்திவேலைகளை சடசவென்று அது உதறுகையில் அதன் அருகில் இருப்பவர்கள் அருவியின் தெரிப்பில் கிடைக்கும் சிலிப்பை அனுபவிக்கலாம். மணிக்கு நான்கு நாட்களாக அன்ன ஆகாரம் எதுவும் இல்லை. எப்பொழுதாவது ஒரு முறை கொஞ்சம் பால். கண்கள் ஒளி இழந்து சூறகளை கலன்றது. அதற்கு இஷ்டமான ரஸ்கை போட்டால் கூட தீண்ட திராணி இல்லாமல் அப்படியே கிடக்கிறது. அதன் ஜீவன் துளி துளியாக கரைந்து கொண்டிருக்கும் காண சகியாத நிலையை பார்த்து அப்பா எங்கேயாவது இதை விட்டு தொலை என்று நச்சரிக்க ஆரம்பித்து விட்டார். இயலாமை என்று தெரிந்த பிறகு அதை கை கழுவ நினைப்பது எத்தனை குரூரம். எப்போதோ ஒரு முறை எல்லோரும் வெளியே போக நேரும்போது வர மறுக்கும் நாயை கவனிக்கும் வேலையை சொல்லி போனால் மகா எரிச்சல் அடைவார். எல்லா வீட்டுக்கும் நாய்தான் காவல், எங்கள் வீட்டில் நான் தான் நாய்க்கு காவல் என்பார் கிண்டல் தொனிக்க. மணி அப்படி ஒன்றும் திருடர்களை கவி பிடிக்கவில்லை என்பது அவர் குறை. மணி சார்ந்த நாய்கள் இனத்தில் அது குணம் இல்லை, அது அன்பே மயமானது.
துரத்திலும் கடித்தலும் அதன் அடையாளம் இல்லை. அதன் நரம்பில் ஊறி முழிக்கும் அன்பை அது நாவால் திரட்டி தீண்டி தீண்டி ஈரமிக்க மொழியில் உரையாடும் அன்பின் பிரளயமான மணி. அதன் சிலிப்பை வாசிக்க முடியாதவர்களால் ஒருபோதும் அதன் அன்பை உணர முடியாது. மணிக்கு குழந்தைகளிடம் அலாதி பிரியம். குழந்தைகளுக்கும் அதனிடம் அதீத சலுகை எடுத்துக்கொள்வார்கள். அதன் காதுகளை பிடித்திழுத்து வாய்க்குள் விரலை விட்டு விளையாடும் பிள்ளைகளை ஒருபோதும் மிரட்டியதே இல்லை. அத்தனை வலிகளை பொறுத்ததாலோ என்னவோ பிரியா அதன் வலிகளை புரிந்தவளாக இருந்தாள். இப்படிதான் ஒரு தடவை பிரியா, ஏம்பா கடவுள் ரொம்ப பெக்யூஸ்லர் கேரக்டரா இருக்கார் என்றாள். ஏன் அப்படி கேட்கிற? உலகத்திலே ரொம்ப நன்றி உள்ள ஜீவன்னா நாயதான் சொன்னேன். ஆனா அதுக்கு போய் பதினஞ்சு வருஷம்தான் ஆயுள் கொடுத்திருக்கிறார். நன்றி உள்ள ஜீவனுக்கு கடவுள் தரும் பரிசு அவ்வளவுதானா? குழந்தைகள் எத்தனை சுலபமாக கனமான கேள்விகளை கேட்டு விடுகிறார்கள். அதன் பழுவை சுமக்க முடியாமல் நழுவுகிறது மனது. அப்படி இல்லடா இந்த உலகம் நன்றி உள்ள பிறவிகளுக்கானதில்லை. அப்படியான அன்பானவற்றை தன்னருகில் அழைச்சிக்கிறார். வெத்தலை பாட்டி மேல கடவுளுக்கு பிரியமே இல்லை போலிருக்கு. ரகசிய குரலில் கழுகென்று சிரித்தபடி சொன்னாள் பிரியா. அப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று அடக்கினான் சந்துரு. நீ ஒரு தடவை யயாதி கதை சொன்னியே, அது மாதிரி மத்தவங்க ஆயுள் காலத்திலே இருந்து அதுக்கு லைஃப் தர முடியாது. நாம வாழ்ற ஆயுள் காலத்துல நாயோட ஆயுள் காலமும் இருக்கும். அதுக்கு ஒரு கதை இருக்கு தெரியுமா? சொல்லுங்கப்பா. கடவுள் ஒவ்வொரு விலங்கா கூப்பிட்டு அதன் ஆயுள் காலத்தை பிக்ஸ் பண்ணிறாராம். குரங்க கூப்பிட்டு உனக்கு இருபது வருஷம் ஆயுள் அப்படின்னாராம். குரங்கு, வேண்டாம் கடவுளே, மரத்துக்கு மரம் தாவர பொழப்பு எனக்கு அதுக்கு பத்து வருஷம் போதும் நாச்சாம். சரின்னு அதை பூமிக்கு அனுப்பிட்டாராம். அடுத்து கழுதைய கூப்பிட்டு உனக்கு ஐம்பது வருஷம்னாராம். காலம் முழுக்க பொதி சுமக்கிற எனக்கு எதுக்கு அத்தனை வருஷம், இருபது வருஷம் போதும் நாச்சாம். சரின்னுட்டாராம். அப்புறமா நாய் வந்துச்சாம். அதுக்கு முப்பது வருஷம்னாராம். தெரு தெருவா அலைச்சல் வாழ்க்கை எனக்கு ஏன் அவ்வளவு பதினஞ்சு வருஷம் போதும் நாச்சாம். சரின்னு அதை அனுப்பிட்டாராம். கடைசியா மனுஷன் எல்லாமே குறைச்சி கேக்குதுன்னு உனக்கு நாற்பது வருஷம் போதும்னாராம். மனுஷங்க தான் பேராசை பிடிச்சவங்களாச்சே. இத்தனை அழகான உலகத்தை படைச்சிட்டு நாற்பது வருஷம் கொடுத்தா எனக்கு போதாதே, நூறு வருஷம் வேணும்னானாம். கடவுளும் யோசித்து பார்த்துக்கிட்டு சரி, குரங்கு கழுத நாய் திருப்பி கொடுத்த வருஷங்களை நீயே வச்சுக்கினாராம். அதனால்தான் மனுஷன் அந்த வயசுல அந்தந்த குணத்தில் இருக்கான். ஆனா வேடிக்கை பாரு, நல்லதை எடுத்துக்க தெரியாத மனுஷன் நாய்கிட்டே இருந்து அலைச்சலை எடுத்துக்கிறான், நன்றியை மறந்துட்டான் என்று சிரித்தான் சந்துரு. செல் ஒலித்தது. துர்கா தான் பேசினாள். ஏங்க எங்கே இருக்கீங்க? இன்னைக்கு ஏதாவது ஓட்டி பார்க்கிறீர்களா? நேரமாச்சே, காணுமேன்னு தான் பார்த்தேன். கோயில்ல இருக்கேன் துர்கா, மனசு என்னமோ போல வருது, வந்துடுறேன். சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு போதும், கடவுளுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்காதீங்க, இப்பவே ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளுக்கு இருக்கட்டும்னு அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா பார்க்க சகிக்காது, சீக்கிரம் நல்லபடியா கொண்டு போயிடுன்னு வேண்டிக்கிங்க.
சரி சரி, செல்ல ஆப் செய்தான். எல்லோரும் எத்தனை சுலபமாக முடிவெடுத்து விடுகிறார்கள். பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? அது உடம்பு சரியில்லாத காலங்களிலெல்லாம் அது கக்கி வைப்பதை அவள் தான் கழுவி வைக்க வேண்டி இருக்கிறது. பிறக்கும் போது பிறரை வலிக்க செய்து இறக்கும் போது வலி வைக்கும் பிறவி ஏன் எங்களுக்கு என்று ஒரு முறை மூலஸ்தானத்தை பார்த்து கேட்டுவிட்டு வீடு நோக்கி நடந்தான் சந்துரு. சந்துரு உள்ளே நுழையும் போது கொஞ்சம் பிரகாசமாக்கி எழ முயற்சித்து பின் ஹீனமான முனங்களோடு படுத்து கொண்டது மணி. பரவாயில்லையே, எந்திருக்க பார்த்தியே, உடம்பு சரியாச்சடா உனக்கு. துர்கா மணி ஏதாச்சும் சாப்பிட்டாச்சா? உதட்டை பிதுக்கிவிட்டு டாக்டர் கிட்ட சாயந்தரம் கூட காண்பிச்சாச்சு. ரொம்ப வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பிரயோஜனம் இல்லைன்ட்டாரு. கையை சுத்தமா கழுவிட்டு சாப்பிட வாங்க என்றாள். முகம் கை கால் கழுவிவிட்டு சாப்பிட அமர்ந்தால்தான் தட்டில் பிசைய பிசைய மனம் பிழிவது போல் இருந்தது. சாப்பிட முடியாமல் அப்படியே உட்கார்ந்துட்டான். சற்றென்று உள்நுழைந்த காற்று ஜில் ஜில் என முகத்தில் அறைய விட்டு வெளியேறியது. ஏதோ தோன்ற கையை உதறிவிட்டு மணியிடம் போனான். முடிந்து போயிருந்தது. ஒரு கணம் அதன் முன் அமர்ந்து சந்துரு துக்கம் தாங்காமல் ஓவென்று கதறி அழுதான். பதறியடித்து வந்த துர்கா எதுவும் பேச முடியாமல் தூணருகே சாய்ந்து நின்றாள். பின் அவன் அருகே வந்து அவன் தலையை கோதிவிட்டு மெல்ல மெல்ல பிரியா தூங்கிக்கிட்டு இருக்கா சற்றென்று கட்டுப்படுத்தி கொண்டான். அதன் குறும்பான துருதுருப்பை, எல்லையற்ற அன்பை, களங்கமற்ற விசுவாசத்தை, நிகரற்ற அழகை ஒற்றை இலையாக்கி இதுவரை சுமந்திருந்த உயிர் பறந்து விட்டது. அந்த கண்ணுக்கு தெரியாத காற்று இத்தனை ஸ்தூலமான உடலை சுமந்து திரியும் போது கொண்டாடியவர்கள் எத்தனை பேர். உடல் தளர்ந்து சரிந்தபோது கணமற்ற அந்த காற்றை சுமக்க முடியாமல் தவழ்கின்ற பொழுதுகள் மிக குறுகியதாக இருந்தாலும் எத்தனை கொடுமை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் எல்லையற்ற வெளியில் விடையுற்று திரியும் எல்லா கேள்விகளோடும் மணியின் உயிரும் கலந்தது.